ஸ்கின் இஷ்யூஸு இல்லை, அது சிம்மம்ங்கிற வீடுங்கிறதுனால ஹார்ட் இஷ்யூஸ், டென்டல் இஷ்யூஸ், கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்.
சார், நீங்க வந்து சூரியன் புதனோட சேர்ந்து கேது இருக்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ அந்த கேதுவால வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை இருந்து எப்படி விடுபடலாம்?
ஜென்ரலாக என்ன?
This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
வணக்கம் ரமணன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜெயஸ்ரீ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன்
சூப்பர் சூப்பர். சொல்லுங்கள் ஜி.
சார்.
ரொம்ப நாளாக காணோம், நீங்கள் ரொம்ப பிஸியாக சுற்றிட்டு இருந்தீங்களோ?
செப்டம்பர்
ட்ராவல் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு.
ஆமாங்க சார், நிறைய ட்ராவல் சார்.
சொல்லுங்கள்.
உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப நாள் கழிச்சு.
ஆமாம், சொல்லுங்கள் ஜி.
சார், செப்டம்பர் மாதம் கிரகங்களுடைய பொசிஷன் என்னவா இருக்கும் அண்ட் அந்த பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரியான ராசி பலன்களை நம்ம பார்க்கலாமா சார்?
முதல்ல பொசிஷன் பார்த்துருவோம்.
ம்
சூரிய பகவான் வந்து நமக்கு வந்து பூர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் சிம்ம ராசியில் ஆரம்பித்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வந்து ராசி மாறிடுவார். உத்தரம் தாண்டி அவர் வந்து உத்தரம் ரெண்டாம் பாதத்துக்கு போயிடுவார், கன்னிக்கு போயிட்டு ஹஸ்தம் ரெண்டாம் பாதம் வரைக்கும் போயிடுவார் மந்த் எண்டுக்கு. ஸோ ரெண்டு ராசி நமக்கு சிம்மத்தில் பாதி மாதம், கன்னியில் பாதி மாதம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து செவ்வாய் பார்த்தோன்னாக்கா சித்திரை ஒன்று கன்னியில் ஆரம்பித்து பதிமூணாந்தேதி செப்டம்பர் பதிமூணாந்தேதி துலாத்துக்கு போயிடுவார். இது வந்து ஒரு பெரிய பிரேக். செவ்வாய் மாறுறது வந்து ஒரு பெரிய பிரேக். எனக்கு சனீஸ்வரரும் செவ்வாயும் பார்த்துட்டே இருக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் இருந்தது.
ஏழாம் பார்வையாக ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துருவோம்.
ஆமாம், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அதுக்கும் மேலே அவர் வக்கரமாக இருந்து பார்க்கறதுனால நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அது வந்து ரிசால்வ் ஆகக்கூடிய சமயம் வந்து செப்டம்பர் தேர்ட்டீன்த்துக்கு அப்புறமா அவர் அந்த பக்கம் போனதும் அவர் சுவாதி வரைக்கும் போயிடுவார் துலாத்தில். அதே மாதிரி புதன் வந்து நமக்கு வந்து மக நட்சத்திரத்தில் சிம்மத்திலேயே ஆரம்பித்து அவர் வந்து ஹஸ்தம் வரைக்கும் போயிடுவார். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கெலாம் ராசி மாறிடுவார் அவர். அதனால் பாதி மாதம் இருப்பார், அதுக்கப்புறமா அந்த சைடு போயிடுவார். அவர் வந்து மகம் ரெண்டாமா சித்திரை ஒன்று வரைக்கும் போய்டுறார் இருபத்தெட்டாம் தேதிக்கு, பதினஞ்சாம் தேதி உத்தரம் ரெண்டு. அதே மாதிரி நமக்கு வந்து வியாழன் வந்து அங்கேயே தான் இருக்கார், புனர்பூச நட்சத்திரத்திலேயே இருப்பார். சனீஸ்வரர் வந்து வக்கரமாக உத்திரட்டாதியில் இருக்கார்.
ராகு வந்து பூரட்டாதியில் இருக்கார். கேது வந்து இங்கே பூரத்தில் இருக்கார். சுக்கிரன் வந்து நமக்கு வந்து பூச நட்சத்திரத்தில் கடகத்தில் ஆரம்பித்து அவர் வந்து பதினஞ்சாந்தேதி வந்து சிம்மத்துக்கு வந்துடுவார். வந்து அவர் வந்து எது வரைக்கும் போகிறாருனாக்கா மகம் ஒன்று பதினஞ்சாந்தேதி வந்து ஃபுல்லாக இதுலேயே தான் இருக்கார், சிம்மத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ நமக்கு வந்து பதினஞ்சாந்தேதிக்கு அப்புறமா சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வித் கேது அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து அங்கே வந்துடும். கேது வந்து பூரத்திலே இருக்கார், சிம்மத்தில் இருக்கார். இதுதான் இந்த மாதத்துக்குரிய கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்பில் விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நமக்கு வந்து சூரியன், சுக்கிரன், கேது மூணு பேரும் சேர்ந்து இருக்கிறது. அதுக்கு முந்தின டைம் வரைக்கும் நம்ம பார்த்தோம்னாக்கா சூரியன், புதன், கேது சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
சரி.
அதே மாதிரி செவ்வாய் வந்து மாறக்கூடிய ஒரு அமைப்பு, கன்னிலேருந்து மாறி துலாத்துக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இந்த மாதத்துக்குரிய விசேஷம் விசேஷமான விஷயங்கள். எது நமக்கு வந்து பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்.
செவ்வாய் மாறுறதே ஒரு பெரிய மாற்றம்னு சொல்றீங்க.
ஆமாம், ஏன்னா இந்த வார்லைக் சினாரியோ எல்லாம் வந்து செப்டம்பர் பதிமூணுக்கு அப்புறமா கம்மியாயிடும். இந்த எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸு இதெல்லாம் கம்மியாயிடும். ஒரு மாதிரி செட்டில்மெண்ட்டுக்கு வர்றதுக்குரிய ஒரு டைம் வந்துடும். அதுவும் புதனும் சூரியனும் சேரும் பொழுது இந்த பொலிட்டிக்கல் சினாரியோலாம் ஒரு மாதிரி காம் டவுன் ஆகும். பாலிசிஸ்லாம் ஒரு மாதிரி அட்ஜஸ்டபிள் பாலிசிஸ் வரும். அதனால் நமக்கு ஒரு ஃப்யூச்சர் பார்த்து என்னங்கிறது கிளாரிட்டி இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய அமைப்பில் எல்லாம் ஏடாகூடமாக இருக்குது. அந்த அமைப்பெல்லாம் செட்டில் ஆகிறதுக்குரிய ஒரு நேரமாக இருக்கும் அது.
Okay sir. Sir, இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரகங்களுடைய பொசிஷனை சொன்னீங்க. ஸோ அதே மாதிரி இப்போ இருக்கிற அந்த வேர்ல்டில் வார் சினாரியோ ப்ளஸ் இந்த செப்டம்பர் மாதத்தில் நம்ம ஏதாவது அசம்பாவிதங்களை எதிர்பார்க்க நேரிடுமா?
வார் சினாரியோ செப்டம்பர் நைன்டீன்த் வரைக்கும், சாரி தேர்ட்டீன்த் வரைக்கும் இருக்குது. அந்த செவ்வாய் சனி பார்வை இருக்கிற வரைக்கும் இந்த சினாரியோ வந்து இருக்க தான் செய்யும். எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸும் இருக்கும். பாலிசி டெசிஷன்ஸ் எதுவும் வந்து ஒரு அக்ரெசிவான என்னன்னு சொல்கிறது, ஒரு ஒரு ரஃப் டைம் இருக்குன்னு வைங்களேன். அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஒரு செட்டில்மெண்ட் வரும். அந்த செட்டில்மெண்ட் வரக்கூடிய இந்த ரஃப் டைம் வந்து நமக்கு வந்து செப்டம்பர் தேர்ட்டீன்த் வரைக்கும் இருக்குது. தேர்ட்டீன்த்துக்கு அப்புறமா அது ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வரும். ஆனால் இப்போ வந்து புதன் வந்து நமக்கு சிம்மத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த governmental understanding, world nation understanding இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ என்னென்ன கன்ஃபியூஷன்ஸ் இருந்ததோ அது எல்லாத்தையும் ஒரு கிளாரிட்டிக்கு வந்து ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வர்றதுக்குரிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதுக்கு மேலே சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு ஒரு பீஸ்ஃபுல் சினாரியோ கொண்டு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் நிறைய இருக்குது.
Okay sir. Sir, ரிஷப ராசிக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் சார்?
ரிஷப ராசிக்கு வந்து ராசிநாதன் வந்து கடகத்தில் இருக்கார். கடகத்தில் ஆரம்பித்து நமக்கு வந்து சிம்மத்துக்கு போயிடுறார். பதினேழாம் தேதிக்கு அப்புறமா சிம்மத்தில் இருக்கார். ஆமாம் இல்லையா? ஆமாம், பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமாவே சிம்மத்தில் இருக்கார் அவர். ஸோ பூசத்தில் ஆரம்பித்து அவர் வந்து சிம்மம் வரைக்கும் போகிறார். ஸோ அப்படி சொல்லும்போது நமக்கு வந்து இவங்களுக்கு மேஜராக ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திரன் வந்து நல்ல கிரகம். ஓகே, அவருக்கு வந்து இப்போ என்னதுன்னா மூணாம் இடம் பயங்கர ஆக்டிவாக இருக்கும். இவங்க மனசில் என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்தை செய்யணும்னு ஆரம்பிப்பாங்க. ஒரு புது முயற்சிக்குள்ளே வருவாங்க. அந்த முயற்சிக்குரிய விஷயங்கள் வந்து வெற்றிகரமாக முடியும். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமாக அந்த விஷயங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்பு. ஏன்னாக்கா நமக்கு வந்து நாலாம் இடத்துல வந்து சூரியன் புதன் எல்லாரும் இருப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் சூரியனும் சுக்கிரனும் மட்டுமே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலம் கேது இருக்கும். அதனால் கொஞ்சம் தடைகள் இருக்கும். அந்த ரிசல்ட் உடனே வராமல் இருக்கலாம். ஆனால் அது வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்பு. ஸோ மெயினாக இளைய சகோதர சகோதரிகளை வந்து கவனிக்க வேண்டிய ஒரு காலம். அவங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவல் நிறைய இருக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து நாலாம் இடம் நல்லா ஆக்டிவாக இருக்கிறதுனால புது வாகனம், வண்டி இந்த மாதிரி, இல்லாட்டி பண்ணால் வீடு, இந்த மாதிரியான விஷயங்களை இவங்க தொடர்றது, இல்லாட்டி புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து படிக்க ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது. வீட்டை வந்து மாடிஃபை கூட பண்ணலாம். பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்குறது, இல்லாட்டி வீட்டை வந்து மாடிஃபை பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. கொஞ்சம் தாயாரினுடைய ஆரோக்கியத்தை வந்து இவங்க வந்து கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு நேரம் இது. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து அஞ்சாம் இடத்துலேருந்து செவ்வாய் நகர்வதனால் இவங்களுக்கு வந்து ஒரு குழந்தைகள் அவங்களுடைய இதை வந்து கொஞ்சம் அந்த ஒரு நைன்டீன்த் வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பெண்டிச்சர் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். என்ன பேம்பரிங் அவ்வளோதான். ஜாக்கிரதைன்னா உடனே ஏதோ ஆகிட போகிறதுன்னு நினைக்க வேண்டாம். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் நம்ம கொடுக்கணும் அவங்களுக்குன்னுட்டு, அவ்வளோதான். அது சரியாயிடும். அவங்க அவர் வந்து துலாத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா இன்னும் நல்லாயிருக்கும். இவங்களுக்கு வந்து வேலை செய்யும் நபர்களுக்கு, ரிஷபராசி வேலையில் இருக்கிறவங்களுக்கு, எம்ப்ளாயீஸாக இருக்கிறவங்களுக்கு நல்ல நேரம், நல்ல ஓட்டமாக இருக்கும். வேலைகள்லாம் வந்து சுறு சுறு துரு துருன்னு ஓடுறதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து எட்டாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால, வித்தவுட் எனி டிஸ்டர்பன்ஸ் பார்க்கறதுனால இன்டைரக்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் இவங்க இவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் வந்து ஒரு குடும்ப அமைதி, பண வரவு வந்து ஒரு மாதிரி ஸ்டெபிலைஸ் ஆகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு நடக்கும். இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை என்னதுனாக்கா, இவங்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வக்கரமாக இருப்பது. அதனால கொஞ்சம் மூத்தவர்களுடைய ஆரோக்கியத்தை வந்து கவனித்து பார்த்துக்கணும். அதுவும் வந்து நமக்கு வந்து செப்டம்பர் பத்தொம்போது வரைக்கும் அதை வந்து கவனித்து பார்த்துக்க வேண்டிய ஒரு சமயமாக இருக்கும். பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இந்த ஃபாரின் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போயிட்டு வந்து அந்த அலைச்சல்கள் இதெல்லாம் வந்து இருக்கும். டாக்குமெண்டேஷன் பக்காவாக வச்சுக்கணும். பிஸ்னஸ் பண்ணுறவங்க எஸ்பெஷலி அதில் வந்து ஃபேக் டாக்குமெண்ட்ஸ், ஃபால்ட்டி டாக்குமெண்ட்ஸ்லாம் வர்றதுக்குரிய வாய்ப்பு நிறைய இருக்குது இந்த நேரத்தில். எப்போ நமக்கு வந்து புதன், கேது எல்லாரும் சூரியன் எல்லாரும் சேர்ந்து அங்கேருந்து இங்கே பார்க்கும்போது அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதி ஜாகிரதையாக இருக்க வேண்டும் அந்த விஷயத்தில். இதுதான் இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு அமைப்பு இந்த மாதம்.
மாணவர்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
மாணவர்களுக்கு நல்லா தான் இருக்கு. இந்த இந்த மாதம் நன்றாக இருக்குது. சுகஸ்தானத்திலேயே போய் சுக்கிரன் போய் உட்காந்துக்கிறார். ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு என்ன சுகம்தான் வேணும். அந்த சுகம் அவங்களுக்கு கிடைக்கும். அதுவும் எஸ்பெஷலி செப்டம்பர் பத்தொம்போதுக்கு அப்புறமா ரொம்ப நல்லாவே இருக்கும் அவங்களுக்கு. நம்ம
சுய தொழில் செய்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, இவங்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். துரு துருன்னு போகும். எனக்கு செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல இருக்காருங்கும்போது சுய தொழிலில் இருக்கிறவங்களுக்கு, சாரி எம்ப்ளாயீஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா போகும், ரொம்ப நல்லா போகும். அதே மாதிரி பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த டாக்குமெண்டேஷன் இஷ்யூஸ்லாம் வந்து பக்காவாக பார்த்துக்கணும். பண்ணின விஷயத்தை திரும்பி சரிபார்க்க வேண்டிய ஒரு சூழல் வரலாம். ஏன்னா வக்கரமான சனி வந்து அவரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுனால பண்ணின விஷயத்தை திரும்பி சரிபார்க்க வேண்டிய ஒரு சூழல் வரலாம். டாக்குமெண்டேஷன் சரியாக பார்த்துக்கணும். எந்த விஷயமும் சில விஷயங்கள் டிலே ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் நிறைய இருக்குது இந்த டைம் பீரியடில். ஆனால் மூமெண்ட் எந்த விஷயத்தை வந்து டிலே ஆனாலும் அது வந்து துரு துருன்னு மூவ் ஆகணும்ல. சரி ஓகே ரைட் இப்போ மூவ் ஆகணும் அப்படின்னு நினச்சாக்கா இப்போ வந்து அது வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும். கிடுகிடுன்னு மூவ் ஆக ஆரம்பிக்கும்.
ஓ,
அது வந்து தப்பாக பண்ணிட்டோம் சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிடு கிடு கிடுகிடுன்ட்டு அதை ஆரம்பிப்பாங்க. அந்த மூமெண்ட் வந்து இந்த மாதம் நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கும் மேலே இவங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்தையும் செவ்வாய் பார்க்குது. ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறது, லக்னத்தையும் பார்க்கறது, பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறது. அப்படிங்கும்போது இவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த இந்த மாதம் வந்து மூமெண்ட்டில் வரும். செவ்வாயினுடைய அமைப்பு இல்லாமல் எதுவுமே மூவ் ஆகாது. ஸோ இந்த மூமெண்ட்டுங்கிற ஒரு விஷயம் வர்றதே வந்து செவ்வாயினுடைய அமைப்புனால. சனீஸ்வரர் பார்த்துட்டே இருக்கார் மூணாம் பார்வையா, அது வேற விஷயம். அதையும் தாண்டி ஒரு மூமெண்ட் அப்படின்னு வரது வரணும் வரணும்ல. எத்தனை நாளைக்கு நம்ம வந்து சோகமாகவே உட்காந்துருக்க முடியும்? கமான் let's go அப்படிங்கிற ஒரு மூமெண்ட் வர்றது வந்து இந்த மாதம் நல்லாவே இருக்கு.
ஆக்ஷன் பிளான் அட்டாச்சா சார்?
ஆக்ஷன் பிளான், ஆமாம் ஆக்ஷன் தான்.
ஆமாம் சார், நீங்கள் வந்து சூரியன் புதனோட சேர்ந்து கேது இருக்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ அந்த கேதுவால வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை இருந்து எப்படி விடுபடலாம்?
ஜென்ரலாக என்ன ப்ராப்ளம் வருங்கிறத பார்த்துக்கணும். சரியா? முதல்ல வந்து ஸ்கின் இஷ்யூஸு இல்லை, அது சிம்மம்ங்கிற வீடுங்கிறதுனால ஹார்ட் இஷ்யூஸ், டென்டல் இஷ்யூஸ், கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், முதுகு தண்டவாளம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். அது ஏன்னாக்கா நமக்கு வந்து புதனும் சேர்றதுனால, புதனும் கேதுவும் சேர்ந்தால் சின்ன சின்ன ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்லாம் வர ஆரம்பிக்கும். இது மென்டல் ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஹையாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் உடனே ரிஃப்ளெக்ட் ஆகி வரும். இல்லை அக்குமுலேட்டடாக வச்சுன்னு இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வர்றதுக்குரிய வாய்ப்பு இந்த டயத்தில் இருக்கும். அது ஒரு டெம்பரரி பீரியட் அந்த அமைப்பு இருக்கிறது. அதுக்கப்புறமா விலகி தானே போகிறாங்க. பிளானட் மூவ் ஆகிட்டே இருக்கிறதுனால அந்த ஒரு டெம்பரரி பீரியடுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன ஜாக்கிரதையாக இருக்கணும்னாக்கா என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, இந்த மாதிரியான விஷயம் வரப்போகிறது, அதனால மைண்டை காமாக வச்சுக்கணும்.
ஓகே.
நம்ம வந்து ஏதாவது பண்ணிக்கணும். அஃப்கோர்ஸ் மெடிடேஷன் பண்ணலாம்.
மெடிடேஷன் பண்ணலாம்.
ஏதாவது ஒரு விஷயம் மைண்டை வந்து அதுக்குள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு வெளியில் சோஷியலைஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் கூட மூவ் பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்கள், தாயார் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்.
ம்.
இதுவே வந்து ஒரு பெரிய ரிலீஃபு. அதை செய்யாமல் நான் பரிகாரத்தை பண்ணுறேன்னு சொல்கிறது இல்லை. முதல்ல அதுக்குரிய காரகத்துவத்தை நீங்கள் பண்ண இல்லைன்னா உங்களுக்கு வந்து ரிலீஃப் வந்துடும்.
வீட்டுக்குள்ளேயே அதற்கான சொல்யூஷன் இருக்கு.
ஆமாம், இருக்குது, எல்லா அமைப்பும் அங்கேயே இருக்குது, வெளியில் எங்கேயுமே போக வேணாம். அதையும் தாண்டி நமக்கு தெய்வ வழிபாடு அஃப்கோர்ஸ் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். விநாயகர் வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி நமக்கு வந்து சூரிய நாராயணர் வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி சித்தர்கள் பீடங்கள் போய் வரலாம். இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து ரிலீஃபை கொடுக்கும். இவங்களும் துர்கையை வந்து வணங்கணும். ஏன்னா நமக்கு வந்து இவங்களுக்கு பத்தாம் இடத்துல வந்து ராகுவும் சனியும் சங்கமம் ஆகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும்.
ஓகே.
அதனால் அந்த விஷயத்தையும் இவங்க பண்ணிக்கணும். தொழிலில் இருக்கிறவங்க, அதே மாதிரி சொந்த தொழில் பார்க்குறவங்களுக்கு அந்த இது வந்து அமைப்பு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வீட்டிலேயே டெய்லி விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு இருந்தாங்கனாலும் இவங்க ஆஃபீஸில் பண்ணினாலும் இந்த விஷயங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்குரிய வாய்ப்பு நிறைய இருக்குது.
விநாயகர் வழிபாடுன்னு சொல்லும்போது விநாயகர் அகவல்.
ஏதாவது ஒன்று அவங்களுக்கு பிடிச்ச ஸ்லோகத்தை படிக்கணும்.
ஓகே.
இதுக்குன்னு தனியாக ஒன்றும் கண்டுபிடிக்கணும். நிறைய மகான்கள் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை பிடிச்சி ரெகுலராக சின்சியராக அதை மட்டும் பண்ணுங்கள், போதும்.
Okay sir. Thank you so much sir.
நன்றி.
ரிஷப ராசிக்கு செப்டம்பர் மாதம் சூப்பராகவே இருக்கும்.
ம்
அண்ட் அவங்க பிள்ளையார் வழிபாடு பண்ணினாக்கா இன்னும் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
Thank you very much sir.
நன்றி. சாந்தி சாந்தி சாந்தி.